ஆதில் நகர் பள்ளிவாசலினுடைய தலைவர் இக்பால் பிரதோஸ் அவங்க சின்னதான ஒரு வாழ்த்துரை சொல்லுவாங்க.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு. அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றாத பேரருளும் பெருங்கருணையும் மனித குலத்தின் அழகிய முன்மாதிரி நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சகாபாக்கள், தாபியீன்கள், தபக தாபியீன்கள், இன்றளவும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உலக மக்கள் அனைவரின் மீதும் ஒரு நல்ல நிகழ்விலே பங்கு கொண்டிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் பொழியப்படட்டுமாக. நம்முடைய பெரிய பள்ளிவாசலுடைய இமாம் அவர்களும் ஹனீஃப் பாய் அவர்களும் ரிஸ்வி அவர்களும் எதெல்லாம் பேசணும்னு நினச்சோமோ அதையெல்லாம் அவங்க பேசிட்டாங்க. இமாம் அவர்களுக்கு பிறகு நம்ம பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ரொம்ப அருமையான கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. இப்போ இங்கே வந்திருக்க உங்கள் அனைவரையும் வரவேற்கிற விதமாக ஒரு நன்றியுடைய இன்ஷா அல்லாஹ் நான் பேசுகிறேன். Jamathul Janna trust மூலமாக மிக சிறப்பான பணிகளை, ஒரு அருமையான தாவா பணிகளை பல வருடங்களாக Jamathul janna trust மூலமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நூற்றுக்கணக்கான சத்தியத்தை தேடி வந்த மக்களை நேர்வழியின் பக்கம் அழைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு 100க்கும் மேற்பட்ட ஜமாத்தில் இணைப்பதற்கான சான்றுகளை எங்கள் பள்ளிவாசல் மூலமாக நாங்கள் கொடுத்துருக்கோம். இதை போல் நூற்றுக்கணக்கான பல பள்ளிவாசல் மூலமாக அவங்க ஏற்பாடுகள் செஞ்சுருப்பாங்க. இப்போ அந்த பணியினுடைய ஒரு மையமாக இந்த அகமது ஈசா ட்ரஸ்ட் மூலமாக இந்த அகமது ஈசா பள்ளிவாசலில் அந்த பணிகளை செய்வதற்கான ஒரு துவக்க நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குது. பொதுவாக ஒரு இறை இல்லம் பள்ளிவாசல்ங்கிறது எப்படி இருக்கணுங்கிறத நம்ம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம எடுத்துக்கிடணும். இதை நம்ம தெளிவாக நம்ம அனிப்பாய் அவங்க விளக்கமாக சொன்னாங்க. பொதுவாக இறை இல்லங்களுடைய பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள் பொதுவான கருத்து எப்படின்னா, 5 வேளை தொழுகை நடத்தணும், நோன்பு காலங்களில் நோன்புக்குள்ள ஏற்பாடுகள் செய்யணும், தராவி தொழுகை ஏற்பாடு செய்யணும், நோன்பு கஞ்சி காய்ச்சணும், திருமணங்கள் நடத்தி வைக்கணும், மற்ற அவங்களோட அடக்கத்துக்கான அனுமதியை கொடுக்கணும், இப்படிங்கிற மாதிரி ஒரு இது ஏதாவது ஒரு பொது விஷயங்களை பற்றியோ ஒரு அரசியல் நிகழ்வுகளை பற்றியோ அல்லது ஒரு பிரச்சனைகளை பற்றியோ பேச வந்தோன்னா அதெல்லாம் அரசியல்லாம் உள்ளே எடுத்துகிட்டு வராதிங்க.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரசியலையும் பள்ளிவாசலில் தான் அவங்க துவக்க ஆரம்பித்தாங்க. அது ஒரு அரசியலுக்கான ஒரு மையமாக இருந்தது, ஒரு நீதிமன்றமாக இருந்தது. குடும்பத்துக்கான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நாடுகளுக்கான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஊர்களுக்குள்ள பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது பள்ளிவாசலில் தான் நடந்தது. ஒரு நீதிமன்றமாக செயல்பட்டது. ஒரு இராணுவ தலைமையகமாகவும் பள்ளிவாசலில் தான் செயல்பட்டது. போருக்கான உத்தரவுகள் அந்த பள்ளிவாசலில் தான் அவங்க செஞ்சாங்க. அதே போல் ஒரு காவல் நிலையமாக, ஒரு கோர்ட்டாக, எல்லா விதமுமே பள்ளிவாசல் தான் அங்கே. இப்போ நம்ம ஒரு பிரச்சனையை பற்றி பேசுகிறோம்னா வீண் விஷயங்களை பேசாதீங்க. வீண் விஷயங்கள் கிடையாது, சமுதாயத்திற்கான பிரச்சனைகள், இந்த நாட்டில் நம்முடைய குடியுரிமைக்கான பிரச்சனை. உதாரணத்துக்கு இப்போ ஒரு நிகழ்வு, ஏற்கனவே முத்தலாக்கு தடை சட்டம், குடியுரிமை தடை சட்டம்னு வந்தது. இப்போ என்ன, வக்பு வாரிய திருத்த சட்டம்னு ஒன்று கொண்டு வந்திருக்கிறான். நம்முடைய சொத்துக்களை, அதாவது நம்முடைய மூதாதையர்கள், முகலாய மன்னர்கள், இங்கே நவாபுகள், நிஜாம்கள்லாம் அந்த அவங்களுடைய சொத்துக்கள்லேருந்து பல பல லட்சக்கணக்கான சொத்துக்களை நம்முடைய சமுதாயத்துக்காக என்ன செஞ்சுருக்காங்க, அர்ப்பணம் செஞ்சுருக்காங்க. சமுதாயத்துக்காக இல்லை, இறைவனுக்காக. அல்லாவுடைய சொத்து, வக்ஃபு சொத்துங்கிறது அல்லாவுடைய சொத்து. அதை எப்போ அதை ஆட்டையை போடணுங்கிறதுக்காக வேண்டி என்ன பண்ணுறான், ஒரு திருத்த சட்டம்னு ஒன்று கொண்டு வரான். ஏற்கனவே 2013 மன்மோகன் சிங் அரசு முடிகிற காலத்தில் ஒரு திருத்த சட்டம் கொண்டு வந்திருந்தாங்க. அது நல்ல நோக்கத்தோடு கொண்டு வந்தாங்க. எப்படின்னா, நிறைய வக்ஃபு சொத்துக்களை மற்ற மக்கள், அது முஸ்லீம்களாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, நிறைய பேர் ஆக்கிரமித்து வச்சுருந்தாங்க. அவங்கள்ட்ட இருந்து அந்த சொத்துக்களை மீட்கிறதுக்காக வேண்டி ஒரு திருத்த சட்டத்தை கொண்டு வந்து ஒரு நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு போயிருந்தாங்க. அதனுடைய அதிகாரம் ஃபுல்லாக வக்ஃபு வாரியத்து கையில் தான் இருந்தது. வக்ஃபு வாரியம் தான் தீர்ப்பு கொடுக்கணும்னு. ஆனால் அதுக்கப்புறம் இவன் எப்படி ஒரு திருத்த சட்டத்தை கொண்டு வரான்னா, வக்ஃபு வாரியத்திலேருந்து என்ன செய்கிறாங்க, அந்த அதிகாரத்தை பூரா கலெக்டர் கையில் கொண்டு போகிறான். இப்படிப்பட்ட ஒரு அது அந்த விஷயத்தை இப்போ இல்லை அரசியல் கட்சிகளும் சரி, இப்போ சமுதாய இயக்கங்களும் போராட்டங்கள் அறிவிச்சிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அந்த போராட்டங்களை பங்கெடுத்து அந்த விஷயங்களை தெளிவாக தெரிஞ்சுக்கிடுங்க. என்ன இப்படிப்பட்ட நிகழ்வுகளை அது எந்த இயக்கமாக இருந்தாலும் சரி, அது நம்முடைய சமுதாய இயக்கமாக இருந்தாலும் சரி, சமுதாய அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி, அல்லது மாற்று அரசியல் கட்சிகளாக நம்ம சமுதாயத்துக்காக போராடக்கூடிய ஒரு நிலை வந்தாலும் சரி, அந்த விஷயங்களை வரும்போது பள்ளிவாசல்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், ஒரு வேண்டுகோள் விடுக்கிறோம். நீங்கள் அறிவிப்பு செய்யுங்க, இந்த விஷயங்களை சொல்லுங்கள், மக்களை திரட்டி எங்களுக்கு அனுப்பி வைங்க, நீங்களும் வாங்கன்னு சொன்னாங்கன்னா ஒரு சில பள்ளிவாசல்கள் அதை புறக்கணிக்கிறாங்க. தேவையில்லை, இந்த கட்சி நடத்துது, அந்த அரசியல் கட்சி நடத்துது, அது தேவையில்லை. நம்ம எந்த நோக்கத்துக்காக நடத்துகிறோங்கிறது தான் முக்கியம். அதில் இப்போ குடியுரிமை திருத்த சட்டத்தில் உலமாக்கள் வெகுண்டு எழுந்தாங்க, எல்லா சமுதாய இயக்கங்களும் என்ன செஞ்சாங்க, போராடணும். ஆனால் சமுதாய மக்களில் கிட்டத்தட்ட 90% மக்கள் நமக்கு அதை பற்றி ஒரு உணர்வே இல்லாமல் இருந்தாங்க. எந்த விதமான உணர்வும் எந்த விதமான விழிப்புணர்வும் கிடையாது அவங்களுக்கு. ஏதோ நடக்குது, யாரோ என்னவோ செய்கிறாங்கங்கிற மாதிரி இருந்தாங்களே தவிர உண்மையான ஒரு பெரிய பெரிய ஒரு முழுமையான ஒரு எழுச்சியான போராட்டம் அது அமையலை. அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான், அந்த போராட்டத்துலேயும் வெற்றியை கொடுத்தான். ஆனால் இப்போது அதை விட மோசமான ஒரு காலகட்டம் வந்திருக்கு.
இப்போ வக்பு சொத்தில், ஏன்னா இது இந்த பொது சிவில் சட்டத்திற்கான ஒரு முன்னோட்டமாக தான் இந்த வக்பு இது முத்தலாக் தடை சட்டம், அப்புறம் இந்த வக்பு சட்ட திருத்த மசோதா கொண்டு வந்ததெல்லாம் பொது சிவில் சட்டம் கொண்டு வர்றதுக்கான நோக்கம்தான். அதனால் எந்த ஒரு அறிவிப்பு எந்த இயக்கம் நடத்தினாலும் சரி, சமுதாயத்துக்கானதாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் தயவு செய்து பள்ளிவாசல் நிர்வாகிகள்லாம் வந்திருக்கீங்க, நீங்களே முன் வந்து உங்களுக்கு அதுக்கு அது தகவல் தெரிஞ்சாலே போதும். அதை உங்கள் இமாம்கள் மூலமாகவோ அல்லது நிர்வாகிகள் எழுந்த ஒரு அறிவிப்பு செஞ்சு என்ன செய்யுங்க, அந்த போராட்டத்துக்கு மக்களை நீங்கள் திரட்டி என்ன செய்யுங்க, அனுப்பி வைங்க. நீங்களும் வாங்க, யாருக்கும் அந்த மாதிரி நினைக்காதுங்க. தயவு செய்து எந்த கொஞ்சம் அரசியல் இயக்கமாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி பள்ளிவாசல் அதான் நபி நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இந்த மாதிரி வழிகாட்டுனாங்களோ, இறை இல்லங்களில் வச்சு என்னென்ன நிகழ்வுகளை நடத்துனாங்களோ, எல்லாமே நம்முடைய வாழ்வு சம்மந்தப்பட்ட அத்தனையுமே இந்த பள்ளிவாசலில் வச்சு தான், பள்ளிவாசலில் தான் அந்த செயல்பாடுகள் அமையணும். அந்த அடிப்படையில் எல்லா விஷயங்களும் வாங்க. உதாரணத்துக்கு இந்த குடும்ப பிரச்சனைகள் வந்ததுன்னா என்ன பண்ணுறாங்க, நிறைய ஜமாத்துகளில் கைகளை விட்டுறாங்க. நீங்கள் அங்கே போங்க இங்கே போங்கன்னு அனுப்பிச்சி விட்டுறாங்க. அந்த மாதிரி நம்முடைய முகல்லாக்கு உட்பட்ட எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது குடும்ப வாழ்வு சம்மந்தமான பிரச்சனையோ, அண்ணன் தம்பி தகராறோ, அல்லது அடுத்த வீட்டுக்காரங்களுக்குள்ள பிரச்சனையோ, அண்டை வீட்டு பிரச்சனையோ, எதாக இருந்தாலும் சரி, அந்த ஜமாத்தினுடைய நிர்வாகிகள் முன்னின்று செயல்படுத்துங்க. இப்போ ஐக்கிய ஜமாத்துங்கிற ஒரு கட்டமைப்பு உருவாக்கியிருக்கோம். இந்த தாம்பரம் வட்டார ஐக்கிய ஜமாத்து, இது வந்து இப்போ சுற்றி உள்ள எல்லா பள்ளிவாசல்களும் சேர்த்து ஒரு சில பள்ளிவாசல் நிர்வாகிகள் அதில் அதுலேயும் கூட கலந்துக்கிறது இல்லை. அப்படி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையோ அல்லது காவல் நிலையத்தின் மூலமாகவோ அல்லது வேறு ஏதாவது மிரட்டலோ பிரச்சனைகளோ இருந்ததுன்னா ஐக்கிய ஜமாத் நிர்வாகிகளை தொடர்பு கொள்ளுங்கள். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்காக உடனடியாக வந்து செயல்படுறதுக்கும், உங்களுக்காக உதவி செய்கிறதுக்கும், உங்களுக்காக போராடுறதுக்கும், உங்களுக்காக சண்டை போடுறதுக்கும் ரெடியாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அதனால் பள்ளிவாசல் நிர்வாகிகள்லாம் வந்திருக்கிறதுனால அவங்களுக்காக வேண்டியதை சொல்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்ம பெரிய பள்ளிவாசலுடைய தலைவர் நாகூர்கனி என்ன வந்திருக்காங்க, ஐக்கிய ஜமாத் நிர்வாகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவங்க ஒரு ஆளாக இருக்காங்க, நான் ஒரு ஆளாக இருக்கேன் இன்ஷா அல்லாஹ். வந்து வாங்க எல்லாரும் எல்லா பிரச்சனையும். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் நம்முடைய சமுதாயத்துக்கு பலவிதமான எதிரிகளால் மட்டும் இல்லை, நடைமுறையிலே பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது. எல்லா பிரச்சனைகள்லையும் அந்த ஜமாத்து முன்னின்று அவங்களுக்காக வேண்டி என்ன செய்யணும், அவங்களுக்கான போராடணும். ஜமாத்து தலைவருங்கிறது பள்ளிவாசலுடைய தலைவர் இல்லை, வெறும் பள்ளிவாசலில் மட்டும் நிர்வகிக்கிறது இல்லை. ஜமாத்தினுடைய எல்லா விஷயங்களையும் அவங்களுடைய ஒவ்வொரு அவங்களுடைய சுக துக்கங்களை அத்தனையிலையும் என்ன செய்யணும், நம்முடைய பங்களிப்பு இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அந்த அடிப்படையில் உங்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.